ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பரிதாப நிலையில் வந்து பாகிஸ்தான் வந்து குவாலிஃபயர் ஆகாமல் வெளியே போயிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏவோட நடந்த முதல் மேட்ச்சில் வந்து தோல்வி. இதனால் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து அப்செட் ஆகிட்டாங்க, ரசிகர்கள் அதிர்ச்சியிலும் ஆகிட்டாங்க. ஏன்னா யூஎஸ்ஏ வந்து தோற்கடிச்சதை பாகிஸ்தான் ரசிகர்கள் வந்து ரொம்பவும் அப்செட் ஆகிட்டாங்க. நம்ம வந்து தோற்றுட்டோம் அப்படின்னு வந்து அவங்க வந்து பரிதாபப்பட்ட நிலையில் இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்தியா கூட நடந்தது ரெண்டாவது மேட்ச். இதில் வந்து ஜெயிக்க வேண்டிய மேட்சுங்க பாகிஸ்தான் குரூஷலாக போயிட்டு கடைசி நேரத்தில் வந்து இந்தியா வந்து அபாரமாக பந்து வீசி நல்ல ஒரு விக்கெட்டை கொடுத்து நல்லா பயன்பாட்டை ஏற்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் வின்னும் பண்ணிட்டாங்க. இதுலேருந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் தொடர்ந்து ரெண்டு மேட்ச்லேயும் அவுட் ஆகிட்டாங்க. பின்னர் பார்த்திங்கன்னா இந்தியா வந்து குவாலிஃபயர் ஆகிறதுக்கு 2 பாயிண்ட் இருக்க நிலைமையில் 4 பாயிண்ட் இருந்தாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து யூஎஸ்ஏ அடித்து வின் பண்ணி குவாலிஃபயர் ஆகிட்டாங்க. யூஎஸ்ஏ பார்த்திங்கன்னா 4 பாயிண்ட் இருந்து 2 மேட்ச் வின் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானை வந்து ஒரு மேட்ச்சில் மட்டும் வின் பண்ணியிருந்தாங்க கனடா கூட. அதன் பிறகு வந்து அயர்லாண்டு கூட வின் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது. அயர்லாந்து மேட்ச் வந்து வின் பண்ணாலும் அவங்க வந்து வெளியே போகிறது தான். ஏன்னா யூஎஸ்ஏ அயர்லாண்டு மேட்ச் வந்து நேற்று ஆட்டம் நடக்க வேண்டியது, மழையின் காரணமாக மேட்ச் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனால் பாகிஸ்தான் வந்து அப்செட் ஆகிட்டாங்க. ஏன்னா மேட்ச் நடந்திருந்ததுன்னா அயர்லாந்து வந்து ஜெயிச்சிருந்தாங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். அதை வந்து மேட்ச் நடக்காமல் போனதால் நாக் அவுட்லேருந்து வெளியே போயிட்டாங்க. யூஎஸ்ஏக்கு வந்து ஒரு பாயிண்ட் கொடுத்து 5 பாயிண்ட்டோட குவாலிஃபயர் ஆகிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஏ பிரிவில் வந்து இந்தியா யூஎஸ்ஏ வந்து குவாலிஃபயர் ஆகிட்டாங்க. பாகிஸ்தான் வந்து அவுட் ஆகி நாக் அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்க சொல்லலாம். இந்த தொடரில் வந்து சூப்பர் 8 தகுதி கூட பெற முடியாமல் பாகிஸ்தான் வெளியே போயிட்டாங்க. இது பாகிஸ்தான் ரசிகர்கள் வந்து அதிர்ச்சி ஆகிட்டாங்க. பாகிஸ்தான் ரசிகர்களே ரொம்பவும் அப்செட் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து சூப்பர் 8இல் கூட தகுதி பெறாமல் போனாங்க. பாபர் அசாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஃபஸ்ட் மேட்ச்சில் ஜெயிக்க வேண்டியது கோட்டை விட்டுட்டோம். அது மட்டும் இல்லைங்க, இந்தியாவுக்கு எதிராகவும் ஜெயிச்சிருக்க வேண்டியது. ஏதோ ஒரு மேட்ச் ஜெயிச்சிருந்தால் நாங்கள் வந்து குவாலிஃபயர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எங்களுக்கு வந்து அமையவே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏ அயர்லாண்டு மேட்ச் வந்து அயர்லாந்து ஜெயிச்சிருந்தாங்கன்னா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருந்துருக்கும். ஆனால் அது வந்து மழை நேரத்தால எங்களுக்கு வந்து இடம் கிடைக்காம போனது போச்சு. சரிங்க, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.